தமிழ்நாட்டில் நாளை மாலையுடன் பிரச்சாரம் ஓய்வதால் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். விழுப்புரம் தொகுதி விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திண்டிவனம், ஜெயபுரம், நள்ளிக்கொண்டபுரம் பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது திமுக அரசின் திட்டங்களை அவர் பட்டியலிட்டார்.
இந்தியாவுடைய வருமானத்தையே அந்த 10 பேருக்கு மடைமாற்றி விட்டவர் தான் மோடி. அப்பேற்பட்ட மோடியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்கள் மீது GST வரியை சுமத்தி எல்லா பொருட்களும் விலை ஏற்றத்திற்கு காரணம் மோடி. பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை, சிலிண்டர் விலை, எண்ணெய் விலை, பருப்பு விலை, அரிசி விலை என்று அத்தியாவசிய பொருட்கள் அத்தனைக்கும் மோடி வரி போட்டு விட்டார், GST வரி.
கள்ளக்குறிச்சியில் இந்தியா கூட்டணி சார்பில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன், அதிமுகவுடன் சென்றால் 5 சீட்டு தருவார்கள், கட்டுக்கட்டாக கோடி கோடியாக அள்ளி தருவார்கள் என ஆசையை தூண்டினார்கள் என்றார். சராசரி அரசியல்வாதியாய் தன்னை எடை போடுகிறார்கள் என்றும் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
எல்லாரும் பேசினாங்க, என்ன உங்களுக்கு போய் போய் 2 தானா, 2 சீட்டுக்கு தானா? நம்மளை வந்து ஆசையை தூண்டுறாங்களாம். அதிமுகவோட 5 கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க, போறீங்களா? கட்டு கட்டா, மூட்டை மூட்டையா, கோடி கோடியா அள்ளி தருவார்கள், போறீங்களா? சராசரி அரசியல்வாதியாக திருமாவளவனை எடை போடுகிறார்கள்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் எல் முருகன் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது தன்னை வெற்றி பெறச் செய்தால் கல்லார் பழங்குடியின கிராமம் தத்தெடுக்கப்பட்டு மாதிரி மலை கிராமமாக உருவாக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். தேனி தொகுதியில் போட்டியிடும் தனது கணவர் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக அவருடைய மனைவி அனுராதா பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது வாக்கு இயந்திரத்தில் உள்ள குக்கர் சின்ன பட்டன் தேயும் அளவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நகர்ல பட்டனே தேஞ்சு போச்சு, எது அந்த குக்கர் சின்னத்துக்கு. அதே போல இந்த தடவை ஓட்டு போடுற அன்னைக்கு அந்த பட்டன் தேயணும். அங்க உள்ள ஆபீசர் எப்படி அப்ப சொன்னாங்களோ பட்டனே தேஞ்சு உடஞ்சு போச்சுன்னு, அது மாதிரி நீங்க எல்லாம் போடணும். அதே போல வாக்கு எண்ணிக்கையின் போது குக்கர் விசில் அடிக்கணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.